வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, bloodline லைனுக்கு ஒரு புதிய மெம்பர் வந்திருக்காரு. அது யார் என்னன்றதை ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஷேரை போட்டு விட்டு வந்துருங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த மெம்பர் யாருன்றதை தெரிஞ்சுக்க முன்னாடி இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் என்ன நடந்துச்சுன்றதை தெரிஞ்சுக்கலாம். இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் ஸ்மாக் டவுன் மெயின் ஈவெண்ட் மேட்சஸை cody Rhodes vs solo sikoa இவங்க ரெண்டு பேருக்கு மேட்சை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்ச்சில் வந்து ஒரு கட்டத்தில் கோடி ரோட்ஸ் வின் பண்ண போகிற நேரத்தில் bloodline உள்ற பூந்து அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. bloodline உள்ற பூந்து அடிக்க ஆரம்பிச்சோன்னா என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நேரத்துலேயே வந்து Randy Orton and Kevin Owens வந்து கோடி ரோட்ஸ்க்கு சப்போர்ட்டாக ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. Cody Rhodes and Randy Orton and Kevin Owens dominate பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில் bloodline லைனுக்கு சப்போர்ட்டாக ஒருத்தர் வருவார். அது யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து bloodline லைனுக்கு சப்போர்ட்டாக வந்து Cody Rhodes, Randy Orton, Kevin Owens எல்லாரையும் டிஸ்ட்ராய் பண்ணிடுவார். அது யாருன்னு கேட்டிங்கன்னா ஜேக்கப் ஃபேக்டோ அப்படின்னு சொல்கிற இந்த ரெஸ்லர். இவர் தான் இவர் தான் இப்போ bloodline லைனில் சேர்ந்திருக்க புதிய நபர். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி இவர் வந்து எங்கே ஒர்க் பண்ணியிருக்காரு என்னன்றதை ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜேக்கப் ஃபேக்டோ டபிள்யூடபிள்யூஇக்கு வரப்போகிறான்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். இந்த ஜேக்கப் ஃபேக்டோ மிகப்பெரிய ரெக்கார்ட்லாம் பண்ணியிருக்காரு. அதாவது மேஜர் லீக் ரெஸ்லிங்ன்ற கம்பெனியில் வந்து எண்ணூற்றி பதினெட்டு நாள் சாம்பியன்ஷிப்பை தக்க வச்சு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. இதெல்லாம் இருக்கட்டும், இவ்வளோ பெரிய சாதனை பண்ண ஜேக்கப் ஃபேக்டோ இப்போ WWE பக்கம் வந்திருக்காரு. இவருக்கும் bloodline லைனுக்கு என்ன சம்மந்தன்றது தெரிஞ்சுக்கலாம். இவரோட ஃபாதர் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா சாம் ஃபேக்டோ. சாம் ஃபேக்டோன்றவர் அவரும் ஒரு ரெஸ்லர் தான். இவங்க எப்படி இவங்களுக்கும் bloodline லைனுக்கு என்ன சம்மந்தன்றது தெரிஞ்சுக்கலாம். bloodline குடும்பமான அனாய் குடும்பத்தை சேர்ந்தவர் தான். அனாய் குடும்பத்தை சேர்ந்தவர் இருந்தாலும் இவர் வந்து ரெஸ்லிங்க்கு வந்து பல சாதனைகள் பண்ணி தான் வந்திருக்கிறாரு WWE வரத்துக்கு முன்னாடியே. இவரோட ட்ரெயினர் யாருன்னு கேட்டிங்கன்னா ரிக்கிஷ். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ஃபேமிலி ரிலேட்டிவ் யாருன்னு கேட்டிங்கன்னா ரிக்கிஷ் அண்ட் ஒமேகா இவங்களோட அங்கிள் ரிலேட்டிவ்ஸ் முறையில் வராங்க. அதனாலவே இவங்க ஃபேமிலிக்குள்ளே உள்ள வந்துடுறாரு. அது மட்டும் இல்லாமல் இவங்க முழுக்க முழுக்க வந்து ஒமேகா ஸ்டைலை ஃபாலோ பண்ணி எப்படி சோலோசிக்கா ஃபினிஷர் போடுறாரோ அதே போல் தான் இந்த ஜேக்கப் ஃபேக்டும் ஃபினிஷிங் மூலம் போடுவார். bloodline லைனில் பிளட் ரிலேட்டிவ் சம்மந்தமான ரெஸ்லராக இவர் வந்திருக்கிறாரு. இவரும் சோலோசிக்காவும் மட்டும்தான் இப்போ ஒரிஜினல் ஃபேமிலி மெம்பராக இருக்கிறாங்க. ஏன்னா அவரும் அனாய் ஃபேமிலியை சேர்ந்தவர், இவரும் அனாய் ஃபேமிலியை சேர்ந்தவர். மற்ற டொமேட்டோ டாங்கா இன்னொருத்தர் அவரோட பிரதர்லாம் வந்து bloodline லைனில் சேர்ந்துருக்கிறாங்களோ ஒழிய இவங்க வந்து அனாய் ஃபேமிலி சேர்ந்தவங்க கிடையாது. WWE ஸ்மாக் டவுன் ஸ்டைலில் ஒரு பயங்கரமான ஸ்டோரி லைனோட bloodline லைனை கொண்டு போயிட்டுருக்காங்க. இந்த ஸ்டோரி லைனில் இன்னும் யார் யார் இணைய போகிறான்றது தெரியல. இப்போ இங்கே நாலு பேர் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே Randy Orton, Cody Rhodes, Kevin Owens அவங்களுக்கு சப்போர்ட்டாக யார் வரப்போகிறான்றது தெரியல. இதில் வந்து கோடி ரோட்ஸ் அடுத்த வாரம் ஒரு வாரன்றது கேள்வி, பல கேள்விகள் இருக்குது. ஏன்னா கோடி கோடி ரோட்ஸோட அடிபட்டதுக்கு எப்படி என்ன ஆச்சுன்றது தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதே போல் வந்து அடுத்தடுத்த ரெஸ்லிங் நியூஸுக்கு அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஷேரை போட்டு விட்டு வாங்க. Thanks for.